பால் டீ போடும்போது இந்த தவறை மட்டும் செய்யாதீங்க. பெரும்பாலான அவங்க காலையில் எழுந்ததுமே ஒரு கப் காஃபி இல்லைன்னா டீ குடிச்சிட்டு தான் அன்றைக்கி டேவை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இந்த பழக்கம் சொந்த வீட்டில் இருக்கவங்களுக்கு மட்டும் இல்லை, வெளியில் போனால் கூட ஃபஸ்ட்டு டீ குடிச்சிட்டு தான் அடுத்த வேலையை பார்ப்பாங்க. அந்த அளவில் இந்தியாவில் ஒரு பாரம்பரிய பானமாக டீ மாறி இருக்கு. இதில் பால் போட்டு நிறைய பேர் குடிக்க விரும்புவாங்க. காலையில் எழுந்ததுமே ஒரு கப் டீ குடித்தா தேவையில்லாத மன அழுத்தத்திலேருந்து விடுதலை கிடைக்கிறதோடு புத்துணர்ச்சி அளிக்கக்கூடிய வேலைகளையும் இது செய்யுது. இவ்வளோ சிறப்புகள் கொண்ட டீயை எப்படி சுவையான பானமாக மாற்றுறதுன்னு பார்க்கலாம். பால் டீ போடும்போது அதிக நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது. அப்படி செஞ்சால் பாலில் இருக்கக்கூடிய கால்சியம், புரோட்டீன், விட்டமின் டி இது மாதிரி அத்தியாவசியமான ஒரு சத்துக்கள் அழிஞ்சிடும். பால் டீ அதிகமாக சூடுபடுத்துகிறப்போ பாலில் இருக்கக்கூடிய விட்டமின் B12 கணிசமாக குறையும். இதனால் சரியான விட்டமின்ஸ் உடம்புக்கு கிடைக்காமலே போயிடும். பால் கலந்த டீயை அடுப்பில் வச்சு அதிக நேரம் கொதிக்க விடுறப்ப தான் அது இயற்கையான சுவையை மாற்றிடுது. டீத்தூளில் இருக்கக்கூடிய சாயம் டீயில் அதிகமாக இறங்கி கசப்பு சுவையை கொடுக்கும். டீயில் நிறம் மாறி இருக்கும். இந்த மாதிரியான சந்தர்ப்பத்தில் நீங்கள் ரொம்ப நேரம் கொதிக்க வச்சுட்டீங்கன்னு அர்த்தம். சில பேர் டீயோடைய நிறத்தை வச்சு இந்த டீயோடைய சுவையை சொல்லிடுவாங்க. இந்த மாதிரி நேரத்தில் ரொம்ப கவனமாக டீ போடணும். பால் டீயில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கும். அதிகமாக கொதிக்க வைக்கிறப்போ அந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அளவு குறைஞ்சிடும். மன அழுத்த பிரச்சனை இருக்கவங்க டீயை சரியான அளவு போட்டு குடித்தா ஓரளவு நிவாரணம் கிடைக்கும். சில பேருக்கு காலையில் எழுந்த உடனே டீ குடித்தா மலம் வெளியேறும். இதுக்கான முக்கிய காரணம் டீயில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் ஜீரணத்தை இலகுபடுத்தும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.